வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். ரஜினி ஒரு ஹீரோ அந்தஸ்தில் இருந்த போதும் அவரது படம் நஷ்டத்தை சம்பாதித்த நிலையில வடிவேலுவின் படம் லாபத்தை கொட்டி கொடுத்துள்ளது. இதை அறிந்த ரஜினி ஆச்சரியப்பட்டு போய் செய்த விஷயத்தை இப்போது பார்க்கலாம். ஆர் பி உதயகுமார் இயக்கத்துல ரஜினி, மீனா போன்ற நடிப்புல வெளியான படம் தான் எஜமான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்த இடம் வெளியான நிலையில் தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது திருவண்ணாமலை தியேட்டர் உரிமையாளரை ரஜினி அழைத்து பேசியிருந்தாராம். அதாவது படம் எவ்வளவு கலெக்ஷன் போய்கொண்டிருக்கிறது என்பதை கேட்டறிந்திருக்கிறார். ஒரு கோடி ரூபாய் படம் வாங்கிய நிலையில் தற்போது வரை பத்து லட்சம் கலெக்ஷன் ஆகியுள்ளது. இன்னும் சில வாரங்கள் ஓடினால் இருபது லட்சம் பெற வாய்ப்பு இருப்பதாக கூறியுள்ளார். மேலும் வேறு என்னென்ன படங்கள் தியேட்டரில் ஓடுகிறது என்று ரஜினி கேட்டுள்ளார். நாசர், வடிவேலு, கோவை சரளா ஆகியோர் நடிப்பில் உருவான வரவு எட்டுனா செலவு பத்துனா படம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ன சொல்லியுள்ளார். அத்தோடு இருபது லட்சம் போட்டு ஒரு கோடி வரை கிடைச்சிருக்கு என்று தியேட்டர் ஓனர் கூறினார். இதை கேட்டு ரஜினியை மிரண்டு போய்விட்டாராம். குறிப்பாக ஆட்டோக்காரனாக வடிவேலு நடித்த ரோல் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படம் ஓடும்போது தியேட்டர் வாசலில் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் நிற்குமாம். இதனால் தான் அடுத்ததாக பாட்சா படத்தில் மாணிக்கம் கதாபாத்திரத்தில் ஆட்டோக்காரனாக ரஜினி நடித்தார் என்பதை அந்த படத்தின் இயக்குனர் பி சேகர் கூறியிருக்கிறார். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நம்ப முடியாத விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுல பிப்ரவரி மாதம் எஜமான் படம் வெளியான நிலையில் அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஏப்ரல் மாதம் தான் வரவு எட்டுனா செலவு பத்தனா படம் வெளியானது. அத்தோடு பாட்சா படத்தில் முதலில் ரஜினியை பஸ் கண்டக்டராக நடிக்க வைக்கத்தான் சுரேஷ் கிருஷ்ணா முயற்சி செய்துள்ளார். ஆனால் பஸ்ஸை வைத்து எடுப்பதில் சிரமம் இருந்ததால் அதன் பின்பு ஆட்டோவாக இருக்கட்டும் என மாற்றப்பட்டுள்ளது. சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.